Hello friends, welcome back to my channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம விதையிலேருந்து வளரக்கூடிய ஒரு பூச்செடியை பற்றி பார்க்கலாமா? என்னென்னு பார்க்குறீங்களா? Morning glory. Morning glory ஒரு அழகான வைன் பிளான்ட். ஸோ இந்த பூச்செடியை விதைகள்லேருந்து நம்ம வளர்க்குற முறையை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த பூச்செடி கேள்விப்பட்டிருக்கீங்களா, பார்த்துருக்கீங்களா? எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கிட்ட கூட இதோட விதைகள் அவைலபிளாக இருக்குது. வாட்ஸ்அப் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சீட்ஸ் வேணும்னா என்கிட்ட கேளுங்க. இதில் ஒரு நாலஞ்சு கலர் வரை வெரைட்டிஸ் இருக்குது. பட் என்கிட்ட இந்த ஒரு கலர் வெரைட்டி தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் வேறு கலர்ஸ் வேணும்னா கூட ஆன்லைனில் நீங்கள் க பா போட்டு பார்த்து சர்ச் பண்ணி வாங்கிக்கலாம். சூப்பராக வளரும். விதைகள் போட்டு நம்ம வந்து மூணாவது நாள் நமக்கு விதைகள் செ செடிகளாக முளைச்சி வளர ஆரம்பிச்சிடும். நான் வந்து ஷேடில் தான் போடுறேன். நல்லா வெயில் அடிச்சிட்ருக்கு இல்லையா? ஸோ நம்ம இந்த டைமில் ஃபுல் சன்லைட்டில் விதைகளை போட்டு வளர்க்கும் போது சின்ன சின்ன செடிகள் வெயிலோட தாக்கத்துக்கு நமக்கு வந்து காஞ்சி போயிடும். ஸோ அதனால் செமி ஷேட் அல்லது ஃபுல் ஷேடில் நீங்கள் விதைகள் போட்டு வளர்க்குற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கிரவுண்டில் தான் விதைகள் போடுறேன். அது மட்டும் இல்லாமல் டெரஸில் வைக்கிறீங்கனாலும் பெரிய தொட்டிகளுக்கு இடையில, பெரிய செடிகளுக்கு இடையில இந்த மாதிரி சின்ன தொட்டியை வச்சு நீங்கள் விதைகள் போட்டு வளர்க்கலாம். ஸோ விதைகள் போட்டு மூணாவது நாள் நமக்கு வந்து இரண்டு இலை விட்டு வளர ஆரம்பிச்சிடும். இது நாற்றுகள் எடுத்து மாற்றி நடணும்னு நம்ம அவசியமே கிடையாது. ரொம்ப ரொம்ப தின்னான ஸ்டெம்ஸ் தான். அதனால் ஒரு தொட்டியில் நம்ம வந்து ந நிறைய செடிகள் வளர்க்க ஆரம்பிக்கலாம். ஒரு அஞ்சு இலை விட்டது நமக்கு வந்து சின்னதாக கொடி மாதிரி வளர ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம ஒரு கம்பு வச்சு சப்போர்ட் கொடுத்து கயிறு கட்டி விடலாம். அல்லது ஒரு பெரிய மரம் இருந்தால் அது மேலே படர்த்தி விடலாம். பெரிய செடிகள் இருந்தாலும் அது மேலே படர்த்தி விடலாம். ஸோ பூக்கள் நமக்கு வந்து ஒன்றரை மாதத்துலேருந்து நமக்கு வந்து நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து ஐம்பது நாளில் மொட்டுக்கள் வந்து பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடும். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். இதில் நிறைய நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம கார்டன் அழகாக இருக்கும். பூத்திருந்தாலே எவ்வளோ அழகாக இருக்கும். இந்த ஒரு கலர் தான் எங்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதுவுமே பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். ஸோ நமக்கு வந்து இந்த பூத்துக்கு பூக்கள் வந்து பூத்து முடிஞ்சதுக்கப்புறமா குட்டி குட்டியான காய்கள்லேருந்து விதைகள் வர ஆரம்பிச்சிடும். அதை நம்ம கலெக்ட் பண்ணி அடுத்து நம்ம விதைகள் போட்டு வளர்க்கலாம். ரொம்ப எளிதாகவும் ஈஸியாகவும் வளரக்கூடிய இந்த செடிகளை நீங்களும் வளர்த்து பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for watching.